நம்முடைய தேவனுக்குள் தைரியம் கொண்டிருப்போம், பயப்படாதே. 1 தெசலோனிக்கேயர் 2:2. உங்களுக்குத் தெரிந்திருக்கிறபடி முன்னே பிலிப்பிபட்டணத்திலே நாங்கள் பாடுபட்டு நிந்தையடைந்திருந்தும் வெகு போராட்டத்தோடே தேவனுடைய சுவிசேஷத்தை உங்களுக்கு சொல்லும்படி நம்முடைய தேவனுக்குள் தைரியம் கொண்டிருந்தோம். கிறிஸ்துவை பின்பற்றி வாழுகிற வாழ்க்கை என்பது ஒரு நெருக்கடியான போராட்டமான வாழ்க்கைதான். அநீதியாக தாறுமாறாக வாழ வேண்டுமென்றால் ஒருவர் எப்படி வேண்டுமானாலும் வாழ்ந்துவிட்டு போய்விடலாம். ஆனால் கிறிஸ்துவுக்குள் வாழ வேண்டுமென்றால் அவர் சுவிசேஷத்தின்படி வாழ வேண்டும். பலவிதமான பாடுகளையும் நிந்தை அவமானங்களையும் சந்திக்க வேண்டும். இவையெல்லாம் இருந்தும் நாம் கிறிஸ்துவுக்குள் வாழும் வாழ்க்கையை தேர்ந்தெடுப்பதற்கு காரணமே அவருக்குள் நமக்கு இருக்கும் தைரியம்தான். இது இந்த உலகம் கொடுக்கிற தைரியம் அல்ல. இது பரலோக ராஜ்யம் தருகிற ஒரு மேலான தைரியமாக உள்ளது. இந்த தைரியம் இல்லாமல் நம்மால் நிச்சயமாக இந்த உலகத்தில் சுவிசேஷத்தை அறிவிக்கவும் அதன்படி வாழவும் முடியாது. கிறிஸ்துவின் சுவிசேஷத்திற்காக அப்போஸ்தலர்களைப் போல பாடுகளையும் நிந்தனைகளையும் அனுபவித்தவர்கள் யாருமே இருக்க முடியாது. அவர்களை இவ்வாறு செயல்பட வைத்தது என்னவென்றால் தேவனுக்குள் அவர்கள் கொண்டிருந்த தைரியம்தான். இதைத்தான் பவுல் அப்போஸ்தலன் தெசலோனிக்கேயர் சபைக்கு எழுதுகிறார். தேவனுடைய சுவிசேஷத்திற்காக இவற்றையெல்லாம் அனுபவித்ததாக சொல்கிறார். சுவிசேஷம் என்பது நற்செய்தி. துர்ச்செய்தியை ஏற்றுக்கொள்கிற உலகம் நற்செய்தியை ஏற்றுக்கொள்வதில்லை. சுவிசேஷத்தினால் இதுவரை யாருக்கும் எந்த கெடுதலும் ஏற்பட்டதே இல்லை. அநேகருடைய வாழ்க்கையை மாற்றியிருக்கிறதே தவிர கெடுத்ததில்லை. மதுபானம் எத்தனையோ குடும்பங்களை கெடுக்கிறது. ஆனால் அதை ஜனங்கள் வரவேற்கிறார்கள். உண்மையிலேயே இந்த உலகம் புரிந்து கொள்ள முடியாத உலகமாக இருக்கிறது. அதனால்தான் நாம் இவ்விதமான போராட்டங்களை சந்திக்கிறோம். போராட்டங்கள் இருந்தாலும் அதன் முடிவோ ஆத்துமாக்களுக்கு பலனளிக்கக்கூடியதாக உள்ளது. எவ்வளவுதான் நெருக்கம் வந்தாலும் நற்செய்தியை பெற்றுக்கொண்ட மக்களால் நற்செய்தியை அறிவிக்காமல் இருக்க முடியாது. அதனால் தேவனுக்குள்ளான இந்த தைரியம் பெருகிக்கொண்டே இருக்கும். உலகம் இந்த தைரியத்தை பார்த்து வியக்கும். கிறிஸ்துவின் நிமித்தமாக பலவிதமான நெருக்கங்களுக்குள்ளும் போராட்டங்களுக்குள்ளும் இருக்கிறீர்களா? பயப்படாதிருங்கள். கிறிஸ்துவே இவ்விதமாக நெருக்கப்பட்டிருக்கிறார். ஆனால் அவரது முடிவோ நமக்கெல்லாம் ரட்சிப்பு என்னும் வெற்றியை பெற்று தந்திருக்கிறது. அதனால் பயப்படாதிருங்கள். ஆமென்.